ஹாய் ஹலோ மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி போச்சம்பள்ளி சந்தையை சுற்றி பார்த்துட்டு அங்கே ஸ்பெஷலாக கிடைக்கிற சந்தைக்கறி சாப்பாட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ வரும். ஆ three six.
இது எங்களது மூணு தலைமுறையாக நடந்துருக்குதுங்க. மூணு தலைமுறை.
சரிண்ணா சரி
மூணு தலைமுறை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இந்த சந்தை இருக்குது. இந்த சந்தையோட ஸ்பெஷல் என்னென்னா தமிழ்நாடு அளவில் ரெண்டாவது பெரிய சந்தை. இந்த சந்தையில் காய்கறி, தானியத்திலிருந்து கோழி, ஆடு மாடு வரைக்கும் எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குங்க. ஆட்டு சந்தைக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கோழி சந்தை இருக்குது. இங்கே ஆரம்ப விலையாக கலர் கோழி குஞ்சு பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நிறைய விதமான கோழி வச்சுருக்காங்க. கடகநாத், நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் வான்கோழி, வாத்து, கின்னி கோழி, நிறைய வெரைட்டியான கோழி வந்து இங்கே வச்சுருக்காங்க.
போதுமா?
ஆக்சுவலாக நாங்கள் லேட்டாக தான் வந்திருக்கோம். இருந்தாலுமே கூட இங்கே நிறைய வெரைட்டியான கோழிங்களை வந்து நாங்கள் பார்த்தோம்.
ஆ
ஏன் ஒரு கவர் இருந்தால் கூட ஒன்று.
இரு இரு இரு. ப்ரோ நாட்டுக்கோழி குஞ்சா எவ்வளோ ப்ரோ ப்ரைஸு? ஓ போண்டா கோழி. ஆ ஆ ஆட்டு சந்தைக்குள்ளார என்ட்ரு ஆகுறோம். ஏங்க சேல்ஸ் ஆகிட்டு இருக்காட்டுங்கண்ணா நிறைய ஆடு.
போச்சம்பள்ளி ஆட்டு சந்தையில் பரபரப்பாக ஆடு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ டைம் வந்து ஒன்பது மணி ஆகுது. இதுவே நீங்கள் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல இவ்வளோ ஃப்ரீயாக இருந்திருக்காது. இந்த இடம் ஃபுல்லுமே ஆடுங்களால் நிரம்பி இருக்கும். நம்ம போச்சம்பள்ளிக்கு தமிழ்நாடு அளவில் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகாவிலேருந்தும் ஆடுங்க வந்து இறக்குமதி பண்ணுறாங்க.
இந்த போச்சம்பள்ளி சந்தைக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா, இங்கே ஸ்பெஷலாக கிடைக்கிற சந்தைக்கறி சாப்பாட்டை டேஸ்ட் பண்ண தாங்க வந்திருக்கோம். ஆனால் இந்த சந்தைக்குள்ளார என்ட்ரி ஆன உடனே இதை சுற்றி பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் வந்துருச்சுங்க. அதனால் சந்தையை அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து சாப்பிட வரலாங்க. சரி வாங்க சந்தையை போய் சுற்றி பார்க்கலாம்.
கேஜி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆட்டு சந்தையிலேருந்து கொஞ்சம் உள்ளார வந்தீங்கன்னா இந்த கறி கடையெல்லாம் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த ஆட்டை வெட்டி அப்படியே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
வாங்கிக்கோங்க.
அங்கே இருக்க கறியோட ரேட்டெல்லாம் அங்கே இருக்க அண்ணா ஒருத்தர் சொல்கிறாரு, வாங்க கேட்போம்.
ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோண்ணா? என்ன ரேட் வருதுண்ணா?
ரேட்டு எழுநூறுபா கிடை.
ஆ ஓகே ஓகே.
மீடியம் வந்தால் அறநூறுபா வரும்.
நம்ம கடையில் இருக்கிறது ஃபுல்லுமே வெள்ளாடு தானா?
பூராமே வெள்ளாடு தான். செம்மறி வேணால் ஆர்டருக்கு மட்டும் தருவோம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
மொத்தம் மூணு வியாபாரம் எங்களுக்கு. செம்மறி இருக்குது, குருமை இருக்குது, வெள்ளாடு இருக்குது. வெள்ளாட்டு கறி எழுநூறுபா.
உங்கள் பேருண்ணா?
முஜீப் பாஷா.
முஜிப் பாஷா. நம்ம கடை பேர்?
மதர்சா.
மதர்ஷா. சரி, எப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்தாலுமே நம்ம கடை இருக்குமா?
தாத்தா கடை. நீங்கள் சந்தை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன், சாதா டைம்லேருந்து வெளியே இருக்கும் கடை நாலு ரோட்டில்.
ஆ சரிண்ணா.
அண்ணாக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து காய்கறிங்க இருக்க இடத்துக்கு கிளம்பியாச்சுங்க. சந்தையில் காய்ங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம வீடு எடுத்துகிட்டு வரதை பார்த்துட்டு அங்கே இருக்க அக்காவுக்கு ஒரே சிரிப்புங்க. நம்ம சந்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக சந்தைக்கறி ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஆட்டு சந்தைக்கு பக்கத்தில் இந்த சந்தைக்கறி ஹோட்டல் இருக்குங்க. கடைக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே குண்டாலாம் காலியாக இருக்கிறத பார்த்துட்டு மன வருத்தத்தோட கடைக்காரனங்கிட்ட என்னென்ன சாப்பாடெலாம் காலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாமே,
உள்ளே வாப்பா, சுட சுட ஆட்டுக்குழம்பு, போட்டி குழம்பு, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு.
வீடியோ எடுத்துக்கலாம். ஆ
சரி நான் அப்படியே நான் வந்து நம்ம ரெசிப்பியை வந்து வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு கேட்டேன். இதில் போய்ட்டு என்ன எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் வீடியோ வளைச்சி வளைச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஹோட்டலில் கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருக்காங்க.
அண்ணா, இந்த ஆடு நம்ம கடைக்கான ஆடு தானே?
இந்த மாதிரி சந்தைக்கறி ஹோட்டலில் என்ன சிறப்புனா, மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர ஆட்டை இங்கே வெட்டி சமைச்சி நமக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அதுதான் இந்த சந்தைக்கறி ஹோட்டலோட சிறப்பம்சம்.
சாப்பாடெல்லாம் சூடாக ரெடி ஆகிட்டே இருக்குது. கடையில் ஒரே பரபரப்பாக இருக்குங்க. அந்த பக்கம் போனால் ஆட்டுத்தோலை உரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போனால் ஆட்டுக்கறியை சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு இருக்காங்க. சரி பின்னாடி போகலாமேன்னு போனால் அங்கே சுட சுட ஆட்டுக்கறி குழம்பு கொதிச்சிட்ருக்கு. சரி முன்னாடி தான் போகலாமேன்னு போனால் பந்தியில் இடம் இல்லைங்க. ஓகே என்ன பண்ணுறது, கொதிக்கிற குழம்பையாவது வீடியோ பிடிக்கலாமேன்னு கிளம்பிட்டேன்.
அது ரெக்கார்டே ஆகலைண்ணா.
இப்பதான் பண்ணுறியா?
ஆ.
சுட சுட ரெடியான குழம்ப குண்டாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணாலும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
பேர் கார்த்திக், கடை பேர்ண்ணா?
நாயுடு சந்தைக்கறி ஹோட்டலு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை வருஷமாக நம்ம கடை எங்கே இருக்குண்ணா?
இது எங்களது மூணு தலைமுறையாக நடந்துருக்குதுங்க.
மூணு தலைமுறைங்களா?
சரிண்ணா சரி.
மூணு தலைமுறை இது. எங்கள் அப் எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, இப்போ நாங்கள், நானும் எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து ஆமாம், கரெக்டாக பார பாரம்பரியமான தொழில் எங்களுக்கு.
அப்படியே குடும்பமாக ஃபாலோ பண்ணுறீங்க கடையை.
நம்ம கடை எங்கெங்கே போடுறீங்க சந்தைக்கறி?
ஞாயிற்றுக்கிழமைனா pochampalli, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம், காரிமங்கலம் புதன்கிழமை திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை,
போச்சம்பள்ளிங்களா? சரிங்க. செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை, வெள்ளிக்கிழமை ஊத்தங்கரை, திரு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, ச சனிக்கிழமை வாணியம்பாடி, வாணியம்பாடி.
ஆ, ஊத்தங்கரை. சனிக்கிழமை வாணியம்பாடிங்களா?
வாரத்துக்கு அஞ்சு சந்தை எங்களுக்கு.
அஞ்சு சந்தை.
அஞ்சு சந்தை நாங்கள் ரவுண்ட்ஸில் தான் இருப்போம் நாங்கள் வியாபாரத்தில்.
சரி, ஓகேண்ணா.
அண்ணா
எவ்வளோ நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? காலையில் எவ்வளோ நேரம்?
காலைல ஏழரைக்கெல்லாம் ரெடியாக இருக்கும். மறுபடியும் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் இருப்போங்க நாங்கள்.
ஏழு டு நாலு மணி வரைக்கும்.
நாலு மணி. ஆனால் ஆர்டர் கறியெல்லாம் வந்து கேட்பாங்க. வந்து அரை கிலோ ஒரு கிலோ வந்து செஞ்சு விரும்பி சாப்பிடுங்க. இப்போ காரம் கம்மியாக கேட்குறவங்க, கொஞ்சம் சேர்த்து கேட்குறவங்க, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒரு அரை கிலோ அந்த மாதிரிலாம் இது பண்ணி கொடுப்போம்.
ம் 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 சரி, ஓகேங்க.
இப்போ கஸ்டமர் தகுந்த மாதிரி செஞ்சும் கொடுக்குறீங்க.
ஆமாம், செஞ்சு தருவோங்க நாங்கள்.
அண்ணா, நம்ம வெளியில் கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட சமைச்சு கொடுப்பீங்களா?
செஞ்சு தருங்க, வாங்க பண்ணி தருங்க. ஒன்லி மட்டன், ஆட்டுக்கறி மட்டும்தான்
ஆட்டுக்கறி மட்டும் தனியாக கூட செஞ்சு கொடுக்குறீங்க.
செஞ்சு கொடுத்துருங்க.
சரிண்ணா. நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டி சாப்பாட்ஸ் எல்லாம் இருக்குண்ணா?
காலைல வந்து இட்லி, களி, சாப்பாடு, இந்த மூணு ஐட்டம் இருக்கும் காலைல.
ஓகே.
காலையில் டைமில்
காலைல அப்புறம் மத்தியானம் சாப்பாடு ரைஸ் தான், ரசமும் இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது காலைல. காலைல மத்தியானத்துக்கு மேலே போட்டி, இது தலைக்கறி, போட்டி, ஆட்டுக்கால் பாயா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வரும்.
இப்போ ஆட்டுக்கறியில் என்னென்ன கிடைக்குமோ அது எல்லாமே கிடைக்குங்க.
எல்லாமே இருக்குது.
சரி.
அண்ணா, நமக்கு அந்த ஈரல் அந்த மாதிரி தனித்தனியாக ஏதாவது வெரைட்டி கேட்டால் அதுவும் செஞ்சு தரீங்களா?
செஞ்சு தரேங்க. அரை கிலோ, கால் கிலோ, அரை கிலோ கேட்டால் செஞ்சு தரேங்க. அந்த ஈரல் கேட்டால் சோரட்டி, அதில் மண் ஈரல் அந்த மாதிரி ஐட்டம்லாம் காரம் கம்மியாக போட்டு வீட்டுக்கு செஞ்சு எடுத்துன்னு போகிறாங்க.
ம். சுவரொட்டி
அதில்
சரிண்ணா.
வீட்டுக்கே வாங்கிட்டு போயிடுறாங்களா?
வீட்டுக்கே வாங்கிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பசங்களாம் சாப்பிடணும், கொஞ்சம் காரம் கம்மியாக கேட்டால் அந்த மாதிரியும் தருவாங்க.
ஆ ஆ. சரி.
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு ஆகிட்டுங்க, ஏன்னா கேட்டால் வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இந்த ஃபங்க்ஷனுக்கு கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஐட்டம் அதுக்கும் செஞ்சு தரேங்க.
ம். ஃபங்க்ஷனுக்கும் க செஞ்சு கொடுத்துட்றீங்க.
ஆ, செஞ்சு தரேங்க. காரம்னா கம்மியாக போட்டு.
Okay okay.
சரிண்ணா. அண்ணா, நம்ம கடைக்கு வாங்குற ஆடெல்லாம் இங்கே நம்ம சந்தையிலே வாங்கிடுறோமா இல்லை?
pochampalli, அதாவது இப்போ நே நேற்று வந்து க கஞ்சில் சந்தையில் வந்து இங்கே ஆடு வாங்கிட்டேன். இப்போ இன்றைக்கி வாங்குற ஆடு வந்து காரிமங்கலத்துக்கு யூஸ் பண்ணுவோம்.
ம்.
காரிமங்கலம் வந்து பதக்கம் யூஸ் பண்ணுவோம். அப்படியே ரோலிங் ரொட்டேஷன் இருக்கும் ஆடுங்களாம்.
அதை ரோலிங் பண்ணிக்கிறீங்க. ஓ, இன்றைக்கி தேவையானதை ஒரு நாள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறீங்க.
ஒரு நாள் முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்தைக்கா இன்றைக்கி வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ, okay okay.
சரிண்ணா.
இப்போ கஸ்டமர் வந்துகிட்டே இருக்காங்கன்னா சாப்பாடு காலி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் ரெடியாக இருக்குது. என் டைமிங் மாமூலாக தெரியும் எந்தெந்த வியாபாரம் எப்படி இருக்குன்னு.
காலி ஆக ஆக செஞ்சுட்டே இருப்பீங்க.
கொஞ்சம் நான் கரெக்டாக நாலு மணி நேரம் நிறுத்திடுவோங்க நாங்கள். அதான்
வேறு?
இப்போ சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற மசாலாலாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா சொந்தம் தானா?
நல்ல வீடு, நம்ம நம்ம சொந்த இது, எதுவுமே கடை ஐட்டம் கிடையாது. மிளகாத்தூள், மசாலா, இஞ்சி பூண்டு எல்லாமே வீட்டில் தான் அடிச்சு போகிறது.
எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தான், வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான்.
தேங்காய்லாம், தேங்காய், பொட்டுக்கடலை மாவு, இது மாதிரிலாம் போகிறது.
சரி, ஓகே. வேறண்ணா?
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அண்ணா, அப்படியே உங்கள் பேர், நான் கடை பேர், ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிவிடுங்கண்ணா.
என் பேர் வந்து கார்த்திங்க, நாயுடு சந்தகரி ஹோட்டல்.
நாயுடு.
யாருன்னா நம்பர் கேட்டால் nine eight nine four two seven five six seven eight எந்த நம்பர் கால் பண்ணுங்க சொல்லலாம், நான்
ம். சரி, ஓகே.
ஓகேண்ணா,
பண்ணி தரேன்.
சரி, ஓகே.
தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா.
ஓகே ஓகே தானே?
அண்ணங்கிட்ட பேசிட்டு வர்றதுக்குள்ளே இந்த பக்கம் போட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. போட்டி குழம்பு வந்து குண்டால ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஆட்டுக்குழம்பும் போட்டி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அந்த டைமில் சாப்பாடு காலி ஆயிடுச்சுங்க. அதாவது இந்த சந்தைக்கு வர மக்கள் சந்தைக்கறி ஹோட்டலுக்கு வராங்க, சாப்பிட்றாங்க, போயிட்டே இருக்காங்க. அதனால் சாப்பாடும் காலி ஆகிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் உங்களுக்கு வெரைட்டிஸ் கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சுட சுட சாப்பாட்டை குண்டால கொட்டி கொண்டாந்து முன்னாடி வச்சுட்டாங்க. அனைத்து ஐட்டமுமே ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பிட ரெடியாக வேண்டியது தான். சரி வாங்க சாப்பிட போகலாம்.
சாப்பாடு ஒன்று
மக்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வீடியோ பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. களியோட ப்ரைஸ் நாற்பது ரூபா, சாப்பாட்டோட ப்ரைஸ் ஐம்பது ரூபா. மட்டன் சாப்பாட்டோட சாப்பிட்ணுன்னா நூற்றி ஐம்பது ரூபாங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடு தான்.
நம்ம கடையில் சாப்பாடு சரிண்ணா, சாப்பாடு நான் ஒன்று சாப்பாடு மட்டன் கறி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு.
சாப்பாடு இருக்குது, களி இருக்குது, மட்டன் போட்டி.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, பார்க்க ஜெல்லி ஃபிஷ் மாதிரியே இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. நம்ம கிராமம் சைட்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஊர் பண்டிகை அப்போ செய்வாங்களே மட்டன் குழம்பு, அதே டேஸ்ட்டு தான், நல்லா இருக்குது.
ஆ ஓகே. போட்டி குழம்பு இதுதான்.
நம்ம ஃப்ரெண்ட் அண்ணா தான் ஒரு புடி பிடிக்கிறாப்புல. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி சந்தைக்கறி ஹோட்டலில் சாப்பிட்ருக்கீங்களா? எந்த ஊர் சந்தைக்கறியில் வந்து சாப்பிட்ருக்கீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.